அந்த நடுநிசி இரவில், இது ஒரு திர்லர் கதை. அந்த நடு இரவில் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. தூங்கிக் கொண்டிருந்த நான் திடுக்கிட்டு எழுந்து அருகில் படுத்திருக்கும் என்னவரை பார்த்தேன். அவர் தற்சமயம் நல்ல தூக்கத்தில் இருந்தார். கண்களை கசக்கிக் கொண்டு, இந்த நேரத்தில் யாரா இருக்கும் என்று மாடியிலிருந்து இறங்கி வாசலை நோக்கி நடந்தேன். ஊரில் யாருக்கும் சச்ச அப்படி எதுவும் இருக்கக்கூடாது. கடவுளை வேண்டிக் கொண்டே கதவு குமிழில் கை வைத்து திருகி திறக்கிற போதுதான் யாரென்று பார்க்காமல் கதவை திறப்பது காலம் கடந்து நினைவு வந்தது. கதவு பாதி விலகி ஆளை பார்க்கும் முன்னே, சாரிம்மா, நான் வீட்டின் இன்னொரு சாவியை எடுக்க மறந்துட்டேன், அதனால தான் தூக்கத்தில் உன்னை தொந்தரவு செய்யும்படி ஆகிருச்சு. மொபைல் சைலண்டில் வச்சிருந்தியா? வெகு நேரமாக தட்டிக்கிட்டு இருந்தேன். ஃப்ளைட்டு வேறு லேட்டு, காலையில் சீக்கிரம் போகணும் என்றவாறே உள் நுழைந்தார் என்னவர். அப்படியானா உள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கிறது? வேகமாக ஓடி படுக்கை அறைக்கு செல்லும் மாடிப்படியில் ஏறினேன். கதவு திறந்தபடி இருந்தது. படுக்கையில் யாரும் இல்லை. நான் மட்டும் படுத்திருந்ததற்கான அடையாளங்கள் இருந்தன. ஒருவேளை நான் பார்த்தது தூக்க கலக்கத்தில் பிரம்மையா இருக்குமோ? இல்லை, திருமணமாகி இந்த மூன்று வருடமா பழகி இருந்ததுனால தோன்றிய மனத்தோற்றமோ அப்படித்தான் இருக்கும் என்று முடிவு செய்து கீழே செல்ல திரும்பினேன். கதவை திறந்ததும் உள்ளே வந்து விட்டாரே, ஏன் இன்னும் இங்கு வரவில்லை? ஒருவேளை எனக்காக காத்திருக்கிறாரோ என்று நினைத்து கீழே சென்றேன். அவரை காணவில்லை. ஒருவேளை பாத்ரூம் போயிருப்பாரோ? பாத்ரூம் உள்ளிருந்து தண்ணீர் சத்தம் கேட்டது. ஓ, அங்குதான் இருக்கார் போல. அருகில் இருந்த சோஃபாவில் அமர்ந்தேன். தூக்கம் கலைந்து விட்டது. கடிகாரம் மணி ஒன்றாகி பத்து நிமிடங்கள் என்றது. டிவி போடலாம் என்றால் இந்த நேரத்தில் என்ன நிகழ்ச்சி இருக்கும்? பாடல்கள் அல்லது சினிமா காமெடி போட்டுக்கொண்டிருப்பார்கள். சரி, காமெடி பார்க்கலாம் என்று ரிமோட்டை தேடினேன். அப்போது மீண்டும் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. மறுபடி யாரா இருக்கும்? பாத்ரூமில் இப்போது சத்தம் இல்லை. நான் ஓடிச் சென்று அவரை அழைத்தேன். பதில் இல்லை. கதவை தள்ளினேன். அது திறந்து கொண்டது. உள்ளே அவர் இல்லை. நான் இங்குதானே இருந்தேன். எப்போது வெளியே போனார்? அழைத்து பார்த்தேன். மீண்டும் அதே மௌனம். கதவு தட்டும் சத்தம் இப்போது அதிகமாக கேட்டது. மீண்டும் நான் ஓடிச் சென்று கதவை திறந்தேன். அவர்தான் தலையை குனிந்து கொண்டு நின்றிருந்தார். என்னை கண்டதும் நிமிர்ந்தார். நான் இவ்வளவு நாட்களாக பார்த்து பார்த்து ரசித்த முகம் கோரமாக காட்சியளித்தது. கண்கள் கருவிழி எல்லாம் இருக்கும் இடத்தில் இல்லாமல் நெற்றியில் மூக்கு இருந்ததற்கு அடையாளமாக வெறும் குழி. அந்த கன்னங்கள் பக்கமெல்லாம் தையல் தையலாக, வாய் என்று சொல்ல முடியாத அளவிற்கு தோலெல்லாம் கிழிந்து பற்கள் அத்தனையும் இரத்தமோ என்னவோ அடர் சிவப்பில். என்ன ஏது என்று யோசிக்கும் முன் அந்த முகம் அந்த முகம் அப்படியே என் முகத்தின் அருகில் வர நான் அலறிக்கொண்டே படுக்கையில் இருந்து எழுந்தேன். ச்சே, என்ன ஒரு கெட்ட கனவு! அப்போது அந்த நடுநிசி இரவில் கதவு தட்டும் சத்தம் கேட்டது.
இப்போது நடப்பது கனவா இல்லை நனவா என்று எனக்கு குழப்பமாக இருந்தது. நான் விழித்து கொண்டிருக்கிறேனா இல்லை இதுவும் கனவுக்குள்ளா என்று புரியவில்லை. இல்லை, நிஜம்தான். இதோ கதவு தட்டப்படுற சத்தம் கேட்குதே, கூடவே இன்னொரு சத்தமும் கேட்குதே. மிகவும் பழக்கப்பட்ட சத்தம்தான். என்னது இது? என்ன, என்னால் கண்களையே திறக்க முடியல. எழுந்திருக்க நினைக்கிறேன், ஆனால் ஏன் என்னால் முடியல? யாரோ பிடிச்சி அமுக்கிறது போல. அப்படி இருந்தால் கண்களை திறக்க முடியுமே, ஏன் முடியல? இல்லை, என் உடல் எனது கட்டுப்பாட்டில் இல்லாதது மாதிரி இருக்கு. மீண்டும் அதே சப்தம். கதவா? இல்லை இல்லை, இது வேறு. எனக்கு மிகவும் பிடித்த நான் அடிக்கடி கேட்ட பாடல். ஆம், பாடல்தான். கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய். என்ன அழகான வரிகள்! யார் பாடுவது? என் மொபைல். அட, இதைத்தான் ரிங்டோனாக நான் வச்சிருக்கேன். இதை கண்டுபிடிக்க இவ்வளோ நேரமா? இருந்தாலும் நான் இப்படி தூங்கக்கூடாது. இப்போது எப்படி மொபைலை எடுப்பது? கைகள் ஒத்துழைக்கவில்லையே. மனதிற்குள் ஓம் முருகா சரணம், ஓம் நமச்சிவாயா என்று மாற்றி மாற்றி சொல்லத் தொடங்கினேன். அப்பா அல்லது மகன் யாரோ ஒருவர் எனக்காக வந்து உதவுங்களேன் என்று மன்றாடினேன். மனதை திடப்படுத்தி கொண்டு உன்னால் முடியும் என்று நினைத்தெழுந்தேன். முடிந்தது. மொபைலை அட்டெண்டன் செய்தேன். அவர்தான், என்னம்மா உடம்பு கொண்டு இல்லையே, அசந்து தூங்கிட்டியா, கொஞ்சம் கீழே வந்து கதவை திறக்கிறியா என்று கெஞ்சினார் என்னவர். இதோ ஒரு நிமிஷம் என்று பேசிக்கொண்டே வந்து கதவை திறந்தேன். இதுக்கு தான் நான் எப்போ பார்த்தாலும் நான் சாவி எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்கிறது. நீ தான் நீங்கள் வர்ற வர நான் தூங்க மாட்டேன், நானே வந்து திறக்கிறேன் அப்படி இப்படின்னு. இப்போ பாரு, என் பொண்டாட்டி சிறப்பாக தூங்குறதுல வல்லவ, இல்லைன்னா வல்லவின்னு மார்த்தட்டிக்கலாம் போல. பேசிக்கொண்டே இருந்தவர் நான் எதையும் கவனிக்காததை கண்டு, என்னம்மா இன்னைக்கு ப்ரொடக்ஷன் வர லேட் ஆகும் அப்படின்னு சொன்னேனே, ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு கோவமா? ஒரு வாரம் பொறுத்துக்க, இந்த ரிலீஸ் முடிஞ்சிடும், அப்புறம் சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து உன்னை தொல்லை செய்ய போகிறேன் என்று என்னை அணைத்து கொண்டார். அவரது அணைப்பில் மன நிம்மதி அடைந்தவளாக, பாவம் அவரே களைச்சு போய் வந்திருக்கார், அவர்கிட்ட இப்போ எதுவும் சொல்ல வேண்டாம் என்று முடிவு செய்தேன். அதன் பின்னர் இருவரும் தூங்கச் சென்றோம். அடுத்த நாள் காலை என்னவர் மறக்காமல் சாவியை எடுத்துக்கொண்டு அலுவலகம் கிளம்பினார். நான் திருமணத்திற்கு பின் வேலைக்கு செல்லவில்லை. திருமணமாகி மூன்று வருடங்கள் ஆகியிருந்தாலும் மழலை செல்வம் இன்னமும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. எங்கு சென்றாலும் யாரிடம் பேசினாலும் குழந்தையை பற்றி கேட்பதும் அவர்களுக்கு தெரிந்த ஹாஸ்பிட்டல்களுக்கு செல்லச் சொல்வதும் கேட்டு கேட்டு வருத்தமடைவதால் யாருக்கும் மொபைலில் அழைத்து பேசுவதை கூட தவிர்த்திருந்தேன். எனக்கு ஒரே ஆறுதல் படம் வரைவதும் வேஸ்டான பொருட்களை கலைநயமிக்க அலங்கார பொருட்களாக மாற்றுவதும் தான். இன்று பலூனை வைத்து குடைக்காளான் செய்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் அது நிகழ்ந்தது.
டிவிக்கு மேலே மாட்டியிருந்த பிளாஸ்டிக் ஸ்பூன் பாக் கொண்டு நான் செய்த மயில் வேலைப்பாடு கீழே விழுந்து நொறுங்கியது. நான் அங்கே சென்று பார்க்கும் முன்னே மாடியில் இன்னொன்றும் கீழே விழுந்தது. கண்டிப்பாக நடப்பது சரியில்லை. இரவில் அப்படி ஒரு கனவு, பகலில் இப்படியா? ஏதேனும் செய்தே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டே மாடியில் விழுந்தது என்ன என்று பார்க்க படியேறினேன். நாலு படிகள் ஏறியிருப்பேன். கும்மென்று காற்று வீசி பின்னோக்கி தள்ளியது. விழுந்து விடாமல் இருக்க படியின் ஓரத்தில் இருந்த இரும்பு கைப்பிடியை இறுக பற்றி கொண்டேன். காற்று எங்கிருந்து வருகிறது? அதே நேரம் பின்னாலிலிருந்து யாரோ இழுத்தது போல இருந்தது. இந்த முறையும் கீழே விழாமல் கைப்பிடி உதவியது. திடீரென்று எந்தவிதமான கெட்ட சக்தியும் இருப்பது தெரிந்தால் தரையில் மட்டும் விழுந்து விடவோ படுத்து விடவோ கூடாது. அது அதற்கு மிக எளிதாகிவிடும் என்று ஒரு முறை அம்மா சொன்னது நினைவிற்கு வந்தது. சேச்சே, கெட்ட சக்தி அது இதுன்னு என் புத்தி ஏன் இப்படி யோசிக்குது? கீழே விழுந்தது என்ன என்று தேட அது என் திருமண போட்டோ. நானும் என் கணவரும் மட்டும் கைகள் கோர்த்து ஒருவரை ஒருவர் காதலுடன் பார்ப்பது போல எடுத்த படம். எனக்கு மிகவும் பிடித்தது. அதுதான் கீழே விழுந்து விட்டது. இத்தனைக்கும் கண்ணாடி பிரேம் இல்லை. ஆனாலும் அவர் பக்கம் உடைந்து விட்டது. அவரிடம் சொல்லி சரி செய்து கொள்ளலாம். இப்போது மன நிம்மதிக்காக வேணும் சாமி பாடல்களை ஒலிக்க விடலாம் என்று குளித்துவிட்டு விளக்கேற்றலாம் என மனதிற்குள் உறுதி செய்து அதே போல செய்தேன். பாக்கியம்தான் லட்சுமி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாக்கியம்தான் லட்சுமி வாரும் அம்மா. நித்யாசிரியின் குரலும் இசையும் வீட்டின் அறைகள் முழுக்க தெய்வீக சக்தியை பரப்பத் தொடங்கின. உணர்ந்தேன். ஒலிக்க விட்டுவிட்டு மார்கழி மாதம் ஆனதால் ஹீட்டரை ஆன் செய்து குளிக்க நுழைந்தேன். ஆடைகளை களைத்து பேக்கெட்டை தொடவும் பவர் கட்டாகவும் சரியாக இருந்தது. தொடர்ந்து மொய் என்ற சத்தமும் தொட்டால் ஒட்டிக்கொள்ளும் இருட்டும். அதில் ஏதோ ஒன்று அவள் அருகில், மிக அருகில், உணரக்கூடிய அளவில் மிக அருகில். அந்த கும்மிருட்டில் மிக அருகில் அவள் உணரவும் கண்களை திறந்துதான் இருக்கிறேனா, இல்லை இதுவும் கனவா என்று யோசிக்கும் போதே அவள் காதருகில் ராதா என்று குலைந்த குரலில் தாபத்தோடு காற்று பேசியது. அந்த குரல் உடல் உதற கைகள் நடுங்க மெதுவாக திரும்பி கைகளால் துளாவினாள். பாத்ரூம் கதவு தட்டுப்பட வெளிச்சத்திற்கு கதவை திறக்க முயன்றாள். மீண்டும் ராதா வேண்டாம் என்ற குரலில் படார் என்று கதவை திறந்து விட்டாள் அனுராதா. பளீரென்ற வெளிச்சத்தில் கண்கள் கூசியது. பகலில் வென்டிலேட்டர் வசதியுள்ள பாத்ரூம் எப்படி கும்மிருட்டாக முடியும்? மொய் என்ற சத்தம் வேறு. டவலால் உடலை சுற்றி கொண்டு வெளியே வந்தாள். இன்வேட்டர் சத்தம்தான் போடுகிறது. பவர் கட் ஆனால் இன்வேட்டரின் உதவியால் எல்லா ரூமிலும் லைட் எரியும், பாத்ரூமிலும் சேர்த்துத்தான். ஆனால் ஏன் இந்த இருட்டு? எப்படி அந்த குரல் கேட்க முடியும்?
சாத்தியமே இல்லை. இன்வேட்டரில் இருக்கும் ரூமிற்கு வந்து ஸ்டூலில் ஏறி லேப்டை திறந்தால் இன்வேட்டர் தான் பாவமாக கத்திக் கொண்டிருந்தது. அதனுடைய கேபிள் பிளாக்கில் இருந்து கலட்டி விட்டவாறு. இதுதான் எல்லாவற்றுக்கும் காரணம். அதை மறுபடியும் கனெக்ட் செய்து ஆன் செய்தாள். சத்தம் நின்றது. பக்கத்து வீட்டில் சீரியல் ஓடிக்கொண்டிருந்த சத்தம் கேட்டது. அதில் யாரோ ராதா என்று அழைத்தபடி, இந்த சப்தம்தான் பாத்ரூமில் இருக்கும்போது கேட்டிருக்க வேண்டும் என்று மனதை சமாதானம் செய்தவள், அந்த வீட்டில் மட்டும் எப்படி பவர் இருக்கிறது? வேண்டா ராதா என்ற குரல். இன்வெர்டர் பிளக்கை கழட்டி விட்டது யார் என்பதையெல்லாம் யோசிக்க மறந்தாள் அனு. யோசித்திருந்தால் ஒருவேளை அவள் அருகில் சுவரில் இரத்தச் சிவப்பில் கண்கள் மட்டும் விழித்து குரூரமாக அவளை உற்று பார்த்து கொண்டிருப்பதை அறிந்திருப்பாள். விலகிச் சென்றிருக்க மாட்டாள். ஆனால் அந்த கண்களில் குரூரம் இன்னும் அதிகரித்தது. இரத்தச் சிவப்பு சுவரெங்கும் பரவியது. இது உன்னுடைய இரத்தமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை என சூளுரைத்தது. குளித்து முடித்தவள் உடைமாற்றி தலை துவட்டி கூந்தலை அள்ளி கிளிப் போட்டு சாமி படங்களுக்கெல்லாம் பூ வைத்து விளக்கு ஏற்றும்போது பவர் வந்திருந்தது. மீண்டும் பாடல் ஓடத் துவங்கியது. ஐகிரி நந்தினி விஸ்வ வினோதினி என்று துவங்கும் அந்த ரத்தம் ஏறிய சிவப்பு கண்கள் எரிச்சலுடன் பாடலை நிறுத்தும் நோக்கில் நகர, அதற்குள் அகல் விளக்கின் சந்தன குங்குமம் பொட்டிட்டு முடித்து நல்லெண்ணெய் ஊற்றி அணு விளக்கேற்றியதால் ஒளி சக்தி இல்லமெங்கும் பரவ அந்த கொடிய கண்களால் அதை தாங்க இயலாமல் துடிக்கலாயிற்று. எப்போதும் விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது ஒரு கதவை மட்டும் திறந்து வைக்க வேண்டும். அதன் தலைவாசலாக இருந்தால் நல்லது. மற்ற எல்லா கதவுகளும் சாத்தியிருத்தல் நலம். தெய்வம் தலைவாசல் வழியாக வந்து விளக்கில் நிலை கொள்ளும். பின்பக்க கதவு திறந்திருந்தால் அதன் வழியாக வெளியேறிவிடும். அணுவிற்கு இது மிகவும் தாமதமாக நினைவு வந்தது. உடனே பின்பக்க கதவு தாளிட்டிருக்கிறதா என பார்க்க ஓடினாள். குளிக்கச் செல்லும் முன் கதவுகளை தாளிட்டதன் நினைவு வர நிதானித்தாள். சாம்பிராணி பத்தி சூடம் அனைத்தையும் எடுத்து மணியோசை எழுப்பி துர்க்கையை மனதில் நினைத்து கண்மூடி வணங்கினாள். வீடெங்கும் சாம்பிராணி பத்தி புகையும் கற்பூர ஆராத்தியும் வாசமும் பரவி தெய்வீக சூழல் நிறைந்தது. இது அந்த சிவப்பு கண்களை மேலும் மேலும் துடிக்க வைக்க அது வெளியேறும் வழி தேடி அலைந்தது. தலைவாசல் வழியே மஞ்சளும் வெள்ளையும் கலந்த ஒரு ஒளி அதன் கண்களை கூசச் செய்து நெருங்க விடாமல் செய்யவே வேறு வழியில்லாமல் பாத்ரூம் உள்ளே தஞ்சம் அடைந்தது. அனு தெய்வாதீனமாக அங்கேயும் கற்பூரத்தட்டுடன் வர அந்த உருவம் வெண்டிலேட்டர் வழியாக கதறியபடி பறந்தது. இங்கே தலைவாசலில் மஞ்சள் நிற ஒளி மட்டும் பிரிந்து வேலை முடிந்தது என உள்ளுள் நுழைந்து அனு ஏற்றிய விளக்கில் குடிகொண்டது. வெள்ளை நிற ஒளி வாசலிலேயே நின்றது. அதனிடம் இப்போது என்னை அழைக்காமல் மறந்து விட்டாயா என பெருமூச்சுடன் வெளியேறியது. யார் அந்த சிவப்பு கண்கள்? வாசலில் நின்ற வெள்ளை ஒளியார்? இதுவும் அணுவை பழிவாங்கவா அல்லது காக்கவா?